ഞാൻ പറയുന്ന ഡയലോഗ് അതുപോലെ നിങ്ങൾ പറയണം. പണ്ടാരം കാണുന്നില്ലല്ലോ.
പണ്ടാരം കാണുന്നില്ലല്ലോ.
അതല്ല പറഞ്ഞത്.
അതല്ല പറഞ്ഞത്.
നിങ്ങളോട് ഞാൻ പറയുമ്പോ പറഞ്ഞാ മതി.
നിങ്ങളോട് ഞാൻ പറയുമ്പോ പറഞ്ഞാ മതി.
Stop it.
Stop it.
എന്റെ അമ്മേ.
உங்களுக்கு என் ஹஸ்பண்டை பார்க்கணுமா?
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, அதான் சொன்னேன்.
என்ன சொன்னாலும் தலையாட்டுவே.
நான் கரண்ட் கம்பி மேல உட்கார சொன்னா உட்காருவியா?
ஹலோ, வைஃபை எப்படி கனெக்ட் பண்றது?
ஐபேட்ல செட்டிங்ஸ் போ.
போயிட்டேன்.
மேல என்ன இருக்கு?
ஃபேன் இருக்கு.
ஒரு கயிறை கட்டி என்ன பண்ணு, தொங்கு.
முதல்ல தேவை கவனம், பொறுமை. எந்த பொருள் எடுத்தாலும் நிதானமா கையாளணும். என்ன புரியுதா? ஆஹா, நம்ம பொறுமையை குச்சி விட்டு குத்தி பாக்குறாங்களே, கொஞ்சம் எச்சரிக்கையாத்தான் இருக்கணும். ஏன் சாயிரா? நல்லா உட்காரு முதல்ல. ஏன்டா சாயிர? டேய், ஏன் சாயிர? அறிவில்லையாடா உனக்கு? மூணு நேரம் கொட்டை இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் தேவா. என் தம்பி ஜெயலப்பேட்டிலேருந்து ஒரு பாட்டு பாட போகிறான். பாடுறான். தலைப்புறம் அலப்புறம் பாடுட்டா, தலைப்புறம் அலப்புறம் ஏழுடா. Thank you.
ஏங்கா முனியாண்டி டேல மூஞ்சிய பாரு, உம்முன்னு இருக்கு. இருக்காதா பின்ன, பாம்பேட்டையில இருக்கு இவ்வளவு கூட்டம் நிக்குதுன்னு. போன வாரம் துணி கொண்டே கொடுத்தேன், பாவாடை தைக்கிறதுக்கு பதிலா ஜட்டி தைச்ச கேரங்க புடிச்சுவன். பாக்குறது பாரு காவிட்டி வாய.